அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் அரசு மூலமாக வெளிவரக்கூடிய வேலை வாய்ப்புகளை நம்ம ப்ராப்பராக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா நம்முடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டினுடைய தமிழ்நாடு இ கவர்னன்ஸ் ஏஜென்சி அப்படின்னு ஒன்று இருக்குது, TNEGAன்னு சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணக்கூடிய ஒரு வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. இ டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர் அப்படிங்கக்கூடிய அந்த வேலைவாய்ப்பு இது பார்த்தீங்க அப்படின்னா தென்காசிலையும் நீலகிரி மாவட்டத்துலையும் மட்டும்தான் இந்த போஸ்டிங் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மே 16th வரைக்கும் அப்ளை பண்ணிக்கிறலாம். ஓகேங்களா? இதுதான். இதுக்கு என்ன யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம்னா 21 to 35 ஏஜுக்கு உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கிறலாம். அதுக்கடுத்து தகுதி என்னென்னா பிஇ பிடெக்கில் அவங்க வந்து ஐடி அல்லது சிஎஸ் முடிச்சிருக்கணும், கம்ப்யூட்டர் சயின்ஸ், அப்புறம் வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இது முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அல்லது ஏதாவது ஒரு யூஜியை முடிச்சுட்டு எம்சிஏவோ இல்லை எம்எஸ்சி ஐடியோ எம்எஸ்சி சாஃப்ட்வேரோ முடிச்சிருக்கணும். 60% மார்க் வாங்கியிருக்கணும். எஸ்எல்சி 10th, அதாவது எஸ்எல்சி 12th UG பிஜியில் அந்தந்த மாவட்டங்களில் உள்ளவங்களுக்கு தான் அது வந்து என்னது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கட்டாயமாக வந்து அவங்க அவங்க நேட்டிவிட்டி அங்கே இருக்கணும். ஸோ பார்த்தா மொத்தம் பார்த்திங்கன்னா 2 வேக்கன்சி, ஒன்று வந்து ஊட்டிக்கு, அதாவது நீலகிரிக்கு ஒன்று, தென்காசிக்கு ஒன்று. ஸோ எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 100 கொஸ்டின் இருக்கும். -1/3 வந்து ராங் ஆன்சருக்கு இது பண்ணுவாங்க. என்ன சிலபஸ்ஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் syllabus. Basic of computers, basic programmings, networking, internet technology, hardware, database management, is recent development. So apply பண்ண லிங்க் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் www.tnega.tn.gov.in போய் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்ளை பண்ணுங்கள். 16 மே தான் லாஸ்ட் டேட்டு. அப்ளை பண்ண வேண்டிய ஃபீஸு எல்லாமே டீட்டெயிலாக போட்டிருப்பாங்க. ஏதாவது உங்கள் டவுட்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.